அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இன்றைக்கி வந்து Madurai Thangam Veetu Samayalல என்ன பார்க்க போகிறோம்னா, சூப்பரான டேஸ்டியான பொங்கலுக்கு வாங்கின சர்க்கரைவள்ளி கிழங்கு மீதமான இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ வந்து இட்லி பாத்திரத்தில் வந்து தண்ணி வந்து காய வச்சிட்டேங்க. இப்போ நல்லா அலசிட்டு கட் பண்ணிவிட்டு வந்து இட்லி பாத்திரத்தை தான் நம்ம வந்து வேக வைக்க போகிறோம். ஃபஸ்ட்டு நல்லா அலசி எடுத்துக்கிறேன். பாருங்கள், அலசிட்டு இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கிட்டேங்க. கரெக்டாக ஒரு 20 நிமிஷம் வந்து சர்க்கரைவள்ளி கிழங்கு வந்து நல்லா வெந்து வரட்டும். சர்க்கரைவள்ளி கிழங்கு வந்து வேக வச்சு 20 நிமிஷம் ஆச்சுங்க. இப்போ வெந்துருச்சான்னு பார்த்துடலாம். பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். சர்க்கரைவள்ளி கிழங்கு வந்து தனியாக எடுத்து வச்சாச்சுங்க. நல்லா ஆறட்டும். இந்த சைடு வந்து ஒரு கடாயில் வந்து ஒரு ஸ்பூனில் வந்து எண்ணெய் சேர்த்துக்கிட்டேன். கடுகு கடலைப்பருப்பும் சேர்த்துக்கிறேன். அது கூடவே 2 பெரிய வெங்காயம் பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை கொத்தமல்லி எடுத்துருக்கேங்க, அதையும் சேர்த்துக்கிறேன். தேவைப்பட்டால் நீங்கள் வந்து பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க. நான் வந்து பச்சை மிளகா சேர்த்துக்கிறல. பாருங்கள், வெங்காயம் வந்து லைட்டாக வதங்கிருச்சுங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்துட்டு ஒரு 2 பீஸ் அளவு வந்து தேங்காய் வந்து துருவி வச்சுருக்கேங்க, அதையும் சேர்த்துக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். தேங்காய் சேர்த்த உடனே லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டு ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிடலாங்க. இந்த சைடு வந்து சர்க்கரை வள்ளி கிழங்கு தோல்லாம் நல்லா எடுத்துட்டேங்க. பாருங்கள், இந்த கப்பில் வந்து ஒரு கப்பில் வந்து பச்சரிசி மாவு எடுத்துருக்கேங்க. கடையில் வாங்கினது தான். ஒரு கப்பில் எடுத்துருக்கேன். தேவைப்பட்டால் நீங்கள் வந்து டம்ளரில் கூட எடுத்துக்கோங்க. இப்போ வந்து வதக்கி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதையும் சேர்த்துக்கலாம். அதை வந்து ஆறுன பின்னாடி சேர்த்துக்கலாம். இப்போ சர்க்கரை வள்ளி கிழங்கு சேர்த்துட்டு நல்லா மாவு வந்து சப்பாத்தி மாவு பதத்துக்கு வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். வதக்கின வெங்காயத்தை எல்லாத்தையுமே சேர்த்துக்கிட்டேன் பார்த்தீங்களா. இப்போ பாருங்கள், சர்க்கரை வள்ளி கிழங்கையும் நல்லா மசிச்சு வச்சுக்கிட்டேன், அதையும் சேர்த்துக்கிறேன். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி, நான் பச்சை தண்ணி தாங்க எடுத்துருக்கிறேன். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கலாம். மாவு பாருங்கள், இந்த மாதிரி பிசைஞ்சுக்கிறணுங்க. ஆல்ரெடி வந்து இட்லி பாத்திரத்தில் வந்து தண்ணி வந்து காய வச்சிட்டேங்க. இட்லி துணி இருக்கும் பார்த்தீங்களா, அதை வந்து இந்த இட்லி பாத்திரத்து மேலே பிளேட் மேலே போட்டுக்கோங்க. இப்போ மாவு வந்து கொஞ்சமாக எடுத்துகிட்டு உங்களுக்கு எந்த சைஸ் வேணுமோ அந்த அளவுக்கு மாவு எடுத்துக்கிட்டு நல்லா உருட்டிக்கோங்க.
இந்த மாதிரி உருட்டிட்டு அந்த இட்லி பாத்திரத்தில் அப்படியே வச்சுருங்க. இதே மாதிரி எல்லா மாவும் உருட்டிட்டு காமிக்கிறேன் பாருங்கள். எல்லா மாவுலையுமே இப்படி வந்து உருண்டை பிடிச்சி வச்சுட்டேங்க. கரெக்டாக ஒரு 20 நிமிஷம் வந்து இந்த உருண்டையில் வந்து வேக வச்சுக்கலாங்க. நான் வந்து உருண்டை சைஸில் பிடிச்சிருக்கேங்க. தேவைப்பட்டால் அந்த கொலக்கட்டெல்லாம் பிடிப்பாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி சைஸில் கூட நீங்கள் பிடிச்சிக்கலாம். கரெக்டாக 20 நிமிஷம் வந்து வரட்டும். வேக வச்சு கரெக்டாக 20 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. இப்போ எடுத்து பார்த்துலாங்க. பாருங்கள், கலர் வந்து மாறி இருக்கு பாருங்கள். அப்போனா வெந்துருச்சுன்னு அர்த்தங்க. இப்போ தனியாக எடுத்துடலாம். பாருங்கள், சர்க்கரைவள்ளி கிழங்கு இருந்தால் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. நான் பிச்சு கூட காமிக்கிறேன் பாருங்கள். பொங்கலுக்கு வாங்கின சர்க்கரைவள்ளி கிழங்கு வந்து கண்டிப்பாக வந்து எல்லார் வீட்லேயுமே இருக்கும். இதே மாதிரி ஈவினிங் ஸ்நாக்ஸ் மாதிரி கூட செஞ்சு கொடுத்து விடலாம். பசங்களுக்கு லஞ்ச் பாக்ஸ் கூட கொடுத்து விடலாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா தேங்காய், வெங்காயம், கடலைப்பருப்பு, கொத்தமல்லி எல்லாமே சேர்த்துருக்கோம் இல்லைங்களா, அதனால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இதுக்கு மொதல் வீடியோ வந்து நம்ம சர்க்கரைவள்ளி கிழங்கு வச்சு ஒரு கிரேவி பண்ணி போட்டிருக்கோம். ப்ளீஸ் நம்ம சேனலை பார்க்குறவங்க நம்ம சேனல் பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.